Thuckalay அருகே சுற்றுலா வேன் மீது கார் மோதி விபத்து. மதுரை மாவட்டம் அழகர்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் தங்கபிச்சை, வயது 27, டிரைவர். இவர் நேற்று முன்தினம் திருவனந்தபுரத்தில் இருந்து ஆம்னி வேனில் ஒடிசா மாநில சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு கன்னியாகுமரி நோக்கி வந்து கொண்டிருந்தார். தக்கலை அருகே பறைக்கோடு பகுதியில் வந்தபோது எதிரே திருவனந்தபுரம் நோக்கி வந்த சொகுசு கார் ஒன்று திடீரென சுற்றுலா வேன் மீது மோதியது. இந்த விபத்தில் கார் மற்றும் வேனின் முன்பகுதி பலத்த சேதமடைந்தன. மேலும் வேனில் இருந்த சுற்றுலா பயணிகள் சிலருக்கு லேசான காயமும், காரை ஓட்டி வந்த திருவனந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவருக்கும் காலில் காயம் ஏற்பட்டது. காயமடைந்தவர்கள் தக்கலை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்றுச் சென்றனர். இது பற்றி தகவல் அறிந்த தக்கலை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். இது தொடர்பாக விபத்தை ஏற்படுத்திய காரை ஓட்டி வந்த திருவனந்தபுரத்தை சேர்ந்த ராஜேஷ் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.